ஓம் நம சிவாய. ஓம் சக்தியே பராசக்தியே போற்றி. நாம் எதுக்காக பெண்கள் மாலை அணிவிச்சு மேல்மருவத்தூருக்கு போகிறோங்கிற கேள்விக்குறி இப்போ வந்திருக்கு. நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறையான விஷயங்களாக தான் நடந்துகிட்ருக்கு. பொறுமைக்கு இலக்கணமாக பெண்களை சொல்லுவாங்க. அந்த பெண்களே செய்கிற விஷயந்தான் இன்றைக்கி பெரிய ஒரு விஷயமா வந்துருக்கு. ஏதோ ஒரு பஸ்ஸில் ஒரு பெண் சாமி வந்து ஆடினதை அதையே காரணம் காட்டி இப்போ வர வர எல்லாரும் பஸ்ஸில் வந்து டான்ஸ் ஆடுறதே மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அது தவறான செயலுங்கிறது அவங்களுக்கே தெரியும். மாலை அணிவிச்சு எப்படி நம்ம போகணும், எப்படி விரத முறைகளை கடைப்பிடிக்கணும், எப்படிலாம் நம்ம இருக்கணும்னு ஒவ்வொரு சக்திக்கும் தெரியும். அப்படி தெரிஞ்சும் பஸ்ஸில் ஆடுறது நமக்கு தேவையான ஒரு விஷயமாங்கிறது கேள்விக்குறி தான். ஒரு கோவிலில் ஆடினா இல்லை ஏதோ ஒரு விஷயம், அது ஒரு பேருந்தை நிப்பாட்டி ஒரு கோவிலில் ஆடினா கூட தப்பு கிடையாது. ஆனால் பேருந்துலேயே அது ஆடுறது அது மிகப்பெரிய விஷயம். எதுக்கு பேருந்துக்குள்ளே வந்து ஒரு பாட்டு வைக்கிறாங்கன்னா டிரைவர் தூங்கிடக்கூடாது, ஒரு மெல்லிசையான ஒரு இசை ஓடிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதுக்குள்ளே ஒரு பாட்டே, அதாவது பஸ்ஸில் ஒரு பாட்டு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அதை நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோன்னா அதை ஒரு பாட்டை போட்டு நல்லா இனிமையாக கேட்டுட்டு தெய்வத்தை வணங்கிட்டு நல்லபடியாக நம்ம வந்து கோயிலில் முடியை சாத்திட்டு மறுபடியும் நாங்கள் வீட்டுக்கு நல்லபடியாக திரும்பி வரணுங்கிறத நம்ம வேண்டுகோளாக வச்சுட்டு போகலாமே தவிர, அதை விடுத்து நம்ம ஆடி நமக்கு பின்னாடி வர சங்கதிகளுக்கு தவறான வழியில் நம்ம போயிட்டுருக்கோங்கிறத நான் இந்த இடத்துல.